நீரென் பெலனும் என் கேடகமாம், உம்மைத்தான் நம்பியிருந்தேன். நீரென் பெலனும் என் கேடகமாம், உம்மைத்தான் நம்பியிருந்தேன். சகாயம்
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி பதினைந்தாம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தில் இஸ்ரவேலரே, ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காரணம், அவரே துணையும் கேடகவுமாய் காணப்படுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒருமுறை தன் சிங்கத்தின் வாய்க்கு தப்புவிக்கப்பட்டதாக சொல்லுகிறார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. காரணம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருக்கு துணையாக காணப்பட்டார். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில் அநேக சிங்கங்கள் நம்மை விழுங்க நினைக்கிறது. வசனம் சொல்லுகிறது, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். சிங்கம் போல சத்துருக்கள் உங்களுக்கு எதிராக வந்தாலும், உங்களை விழத்தள்ளலாம் என்று சதித்து சதித்திட்டம் போட்டாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாக இருப்பார் என்பதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விசுவாசியுங்கள், நம்புங்கள். அடுத்ததாக பார்க்கிறோம், அவர் உங்களுக்கு கேடகமாய் இருப்பவர். ஆபிரகாமிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். கர்த்தர் தாவீதை அவருடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலுடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர் என்று சொல்லுகிறார். அதே போல உங்களுக்கு விரோதமாக வருகிற சத்துருக்களிடமிருந்து உங்களை பாதுகாக்க கர்த்தர் உங்களுக்கு கேடகமாய் இருப்பார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். அவர் ஒருவரே நம்பிக்கைக்குரியவர். உலகத்து ஜனங்கள் வேறு எந்த சக்திகளானாலும் உங்களுக்கு துணையாக கேடகமாக இருப்பார்கள் என்று ஒரு நாள் நீங்க நம்ப வேண்டாம். உங்கள் முழு நம்பிக்கை முழுவதும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீது வையுங்கள். கடைசி மட்டும் அவர் உங்களை வழி நடத்துவார், உங்களை பாதுகாப்பார், உங்களை ரட்சிப்பார், உங்களை சீர்படுத்துவார், உங்களை சிறப்படுத்துவார். அவருடைய கரத்திலே அர்ப்பணியுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக செபிப்போமா. உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருவர் மாத்திரம் ஆண்டவரே, எங்களுக்கு துணையாக கேடகமாக இருப்பவர் என்பதை நாங்கள் நாட்களை விசுவாசிக்கிறோம் அப்பா. கர்த்தா, இந்த உலகத்தில் காணப்படுகிற யார் யார் கைவிட்டாலும் நீர் கைவிடாத தேவன். நீர் எங்கள் வாழ்க்கையிலே தாயாய் தகப்பனாக கூடவே இருந்து எங்களை பாதுகாக்கிறவர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. கலக்கமுற்றவர்களாய் திகிலோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் தேவன் துணையாக கேடகமாயிருந்து நீர் வழி நடத்துவீராக, தேற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
என்னை ரட்சித்து ஆசீர்வதித்தவரே நன்றி நன்றி ஐயா. என்னை ரட்சித்து ஆசீர்வதித்தவரே நன்றி நன்றி ஐயா. போஷித்து என்னை உயர்த்தினீரே நன்றி நன்றி ஐயா. உம் வார்த்தையால் போஷித்து என்னை உயர்த்தினீரே நன்றி நன்றி ஐயா. சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன். சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன். உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன். உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன். துதிகன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே. எங்கள் துதிகன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே. சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன். சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன்.